திருநெல்வேலி மண்டலத்திற்குட்பட்ட 27வது வார்டு கல்லணை தெருவில் 18 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணி இன்று நடைபெற்றது. 27வது வார்டு கவுன்சிலர் உலகநாதன் வரவேற்புரையாற்றினார். மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju ஆகியோர் கலந்து கொண்டு தார் சாலை பணிகளை துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை மண்டல தலைவர் மகேஸ்வரி, உதவி செயற்பொறியாளர் தன்ராஜ் மற்றும் ஜமாத் நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அண்ணா இங்க பாருங்க.
கவுன்சிலர் கடுமையாக போராடி.
சேர்மன் இங்க பாருங்க. என்ன பாருங்க, என்ன இங்க பாருங்க. ஓகே.
முன்னால வாப்பா ராஜா, முன்னால வா. நீ என்ன உன்னை முன்ன நிறுத்தி எல்லாம் நான் செய்யணும் ஆசைப்படுறேன்.